மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் நான். நேற்று இரவு எங்களுடைய வைத்தியசாலைக்கு எவ்வித அனுமதியும் பெறாமல் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற வைத்தியர் சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் இரு செயற்பாட்டாளர்களை அழைத்து கொண்டு எங்களுடைய வைத்தியசாலைக்கு உட்பிரவேசித்து எவ்வித அனுமதியும் பெறாமல் அவர் எங்கள் கடமையில் இருந்த எங்களுடைய வைத்தியர்களோடும் அங்கு கடமையாற்றிய ஊழியர்களோடும் தர்க்கத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னர் நான் எங்களுடைய வைத்தியசாலையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் போலீஸ் பிரிவுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவரை உள்நுழைய வேண்டாம் என்று அறிவுறுத்தல் கொடுத்திருந்தேன். இருந்த பொழுதிலும் அவர் மகப்பேற்று வைத்திய விடுதியினுள் சென்று மகப்பேற்று விடுதியினுள் இருந்த பெண் நோயாளிகள், அதே போன்று அங்கு கடமையாற்றிய இரு வைத்தியர்களோடு தர்க்கம் புரிந்து அவர்களின் கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தியிருந்தார். அதே போன்று அங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் முகமாக வைத்தியரின் அறையினுள் சென்று புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்திருக்கின்றார்கள். இதை எவ்விதத்திலும் அனுமதிக்க முடியாது. இது சம்பந்தமாக எங்களுடைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் மன்னார் போலீசுக்கு அறிவித்திருந்தோம். முறைப்பாட்டின் ஊடாக இந்த விடயம் தற்பொழுது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. எமது வைத்தியசாலையில் கடந்த வாரம் ஒரு மகப்பேற்றுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு தாயின் மரணம் ஏற்பட்டிருந்தது. அது மிகவும் கவலைக்குரிய விடயம். எல்லோருக்கும் இளம் தாய் ஒருவர் மரணம் என்பது கவலையான விடயம். இது சம்பந்தமாக ஏற்கனவே உரிய விசாரணைகள் நீதியாகவும் சுயாதீனமாகவும் நடாத்துவதற்கு ஏற்கனவே குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய அரசின் சுகாதார அமைச்சின் மூலமாக ஒரு குழுவும், எங்களுடைய மாகாண சுகாதார சேவை செயலாளரின் ஊடாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே எனது மட்டத்திலே வைத்தியசாலையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்குரிய விசாரணைகள் முடிவற்று இருக்கின்றன. அதே போன்று மேலும் ஒரு குழுவின் விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் மூலம் யாராவது குற்றம் இழைத்திருந்தால், தவறுகள் ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக யாரையும் காப்பாற்ற மாட்டோம். அவர்கள் அனைவருக்கும் நீதி முன், சட்டத்தின் முன் தண்டனை பெற்றுக் கொடுக்கும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றோம்.